விஜயோட அந்த பிரச்சாரம் போயிருந்தாரு, 40 பேர் இறந்துட்டாங்க, எப்படி பாக்குறீங்க?
அதை கோபடம் ரெண்டு பார்த்த மாதிரி இருக்கு சார். இவங்களே புதுசா ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க கோ 2. எனக்கு பார்க்கும்போது எக்ஸாக்டா அப்படிதான் இருந்தது. டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி நடக்குதான் ஹாஸ்பிட்டல்ல பாருங்க, சும்மா அப்படியே இது போறது என்ன வரது என்ன. ஒரு லேடி அங்க உட்காந்து புலம்பு சிக்கன் போய் அதை தூக்கின்னு போறாங்க உள்ள. அப்படியே வேஷம் சார், வேஷம் தான், டிராமா. அது மக்களுக்கு புரிஞ்சா போதும். விஜய்ங்கிற தனி மனுஷனை தரையில அமுத்தி போடணும்னு நடந்த டிராமா, சரிங்களா? இப்போ இவ்வளவு கூட்டம் இருக்குதுன்னா எவ்வளவு போலீஸ் போடணும்? விஜய்ங்கிறவர் வந்தா எவ்வளவு தனம். அங்க திருச்சியில பாத்தீங்களா 14 லட்சத்துக்கு மேல வந்தாங்களா? அப்ப ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததா? அதுக்கப்புறம் 2-3 கூட்டம் நடந்துச்சா? அதுல ஏதாவது சம்பவம் நடந்ததா? காலையில நாமக்கல் நடந்தது சம்பவம் நடந்தது. அது என்ன கரூர்ல மட்டும் கரெக்டா நடக்குது? அங்க இருக்காங்க ஆளுங்க, அவங்களுக்கெல்லாம் விஜய் தக்க பதில் கொடுக்கணும். நாங்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தோம், என்னடா இப்படி பண்றாங்களே அப்படின்னு. அந்த நல்ல மனுஷன் வரணுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு ஏதாவது நல்லா செய்ய வரேன்றவரை நீ வரக்கூடாதான்னு அமுக்கி போடுறாங்க. ஏதோ பிரச்சனை கொண்டு வந்தாங்க. ஒரு பையனை தள்ளி விட்டாங்க அப்படின்னு கரெக்டா அந்த பையன் இல்ல, அது வேற பையன் வந்துச்சு. இப்படி ஏதோ பண்றாங்க, நிறைய டார்ச்சர் கொடுக்குறாங்க. எதுக்கும் அவர் சளைக்காம வர்றாரு. அவர் மென்டல் டிப்ரெஷன் கொடுக்குறாங்க. அவர் எப்படி இருந்திருப்பாரு நேற்று நைட்? நாங்க தூங்கலங்க. நைட் 1 மணி வரல உட்காந்து பார்த்துனே அப்படியே எங்களுக்கு அப்படியே என்னடா இப்படி பண்றாங்களே, வராம போயிட்டு வர விஜய், நான் என்னை வச்சு இவங்க நிறைய பேர் சாதிக்கிறாங்களே, நம்ம ஏன் அந்த மக்களுக்காக நம்ம போகாம இருக்கலாம்னு நினைச்சிருவான்னு கூட பயம் வந்துருச்சு. அப்படிலாம் இருக்காம அவர் வரணும். இவங்க இதெல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து நான் யாருன்னு அவர் காட்டு.